ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் மற்றும் திருச்சியில் கலைஞர் நூலகம் அறிவிப்பை வரவேற்றுள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த இரண்டு அறிவிப்புகள் அறிவுத்திறனையும் மனித ஆற்றலையும் மேம்படுத்த உதவும் என கூறியுள்ளனர்.
விமான நிலையம் அமைக்கின்ற இடம் பெங்களூரை ஒட்டி செல்லாமல் ஒசூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் நடுவிலே இந்த பகுதியிலே வந்தது என்று சொன்னால் இன்னும் வசதியாக இருக்கும் என்ற கருத்தையும் இந்த நேரத்திலே நான் வைக்க விரும்புகிறேன்.
ஒன்றிய விமான போக்குவரத்துறை அமைச்சர் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று மனமில்லாமல் அறிவித்ததை வழங்காமல் விட்டுவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஓசூரிலே இரண்டாயிரம் ஏக்கரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு நிச்சயமாக ஓசூர் தொழில் முனைவோருக்கு நிச்சயமாக பல நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
இரண்டு அறிவிப்புகளும் அறிவுத்திறனை மேம்படுத்துகிற அதே வேளையில் அறிவுத்திறனை, மனித ஆற்றலை பயன்படுத்துவதும் அவசியம் என்கின்ற அந்த அடிப்படையில் இந்த இரண்டு அறிவிப்புகளையும் ஒரு சேர பொருத்தி பார்க்கிறேன்.
தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியத்தில் ஒரு அறிவு களஞ்சியம் என்று சரியாகவே குறிப்பிட்டார்கள். அந்த வகையில் நானும் டெல்டாக்காரன் என்கிற முறையில் அந்த நூல் நிலையம் அமைவதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே ஆதரித்து.
பெங்களூர் பன்னாட்டு நிலையம் இருக்கிறது என்பதையும் கருத்தில் கொண்டு ஒரு விமானத்திற்கும் இன்னொரு விமான நிலையத்திற்கும் எவ்வளவு தூரங்கள் வேண்டும் என்கின்ற விதிகளை எல்லாம் முறைகளை எல்லாம் புரிந்து அந்த அடிப்படையிலே விமான நிலையம் அமைப்பதை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது.
எங்கள் சேலத்திற்கும் இது போன்ற ஒரு அறிவுசார் மையத்தையும் ஒரு மிகப்பெரிய நூலகத்தையும் முதலமைச்சர் அவர்கள் தருவார் என்ற கருணாவுடைய முகத்திலே தெரிகிறது அந்த ஒரு பிரகாசமான சிரிப்பு. ஆகவே இந்த அறிவிப்போடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சேலத்தையும் கண்கொண்டு பார்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு ரெண்டு அறிவிப்புகளையும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் அருள் அவர்கள் சேலத்திற்கும் வேண்டும் சேலத்திற்கும் கலைஞருக்கும் என்னென்ன தொடர்பு என்பதை பற்றியெல்லாம் விளக்கி சொன்னார். நானும் மறக்கவில்லை. அடுத்த நிதிநிலை அறிக்கையில் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.